உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, அவருடைய இளம் வயது மகனும் இதே உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இருவரும் உடல் பருமன் உடையவர்கள். குருநாதரிடம் உடல் பருமன் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திலிருந்து மீண்டு வர தீர்வினை கேட்டபொழுது, இதனால் தான் அனைவருக்குமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், கோபம் கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள் என்று. எதை என்று? நிச்சயம் கோபத்தையும் கூட நீ கட்டுப்படுத்த வேண்டும் அம்மையே. அனுதினமும் தியானங்களை மேற்கொள்ள வேண்டும் அம்மையே. பின் அமைதியாக இரு. நிச்சயம் தனில் கூட அம்மையே. பின் நிச்சயம் நடைப்பயிற்சியை விட்டுவிடாதே. அனைவருக்குமே சொல்கின்றேன், அறிந்தும் கூட. இதனால் நிச்சயம் அமைதியாக இருங்கள். குருவே, கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு வழி தாருங்கள். அம்மையே, யான் சொல்லிவிட்டேன் அம்மையே ஏற்கனவே. இருந்தாலும் அம்மையே, கற்களின் மீது நட. கூழாங்கல், அதாவது ஆற்றுப்படுகையில் இருக்கும் உருண்டை கற்கள் மீது அனுதினமும் காலில் செருப்பு அணியாமல் இருபது நிமிடம் நடைப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதனை பற்றி குருநாதர் ஏற்கனவே வாக்குகளில் தெரிவித்திருக்கிறார். சிலருக்கு நரம்பு பிரச்சனை, உடல் பருமன் பிரச்சனை, உயர் இரத்த அழுத்தம், உடல் வலி, கால் வலிகளுக்கு குருநாதர் தீர்வாக இதனை பற்றி தெரிவித்திருக்கிறார். இதனால் இரத்த ஓட்டம் சீராகி உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். தற்போது பூங்காக்களிலும் இதுபோன்ற கற்களை கொட்டி நடைபயிற்சியை மேற்கொள்கின்றனர். குருவே, உலகத்தில் தற்போதைய காலகட்டத்தில் இன்னும் பல பேர் பிளட் பிரஷர் நோயால் அவதியுறுகின்றனர். அறிந்தும் கூட இதற்கு சிறந்த பின், அதாவது நிச்சயம் மிதிவண்டி மிதித்தல், நிச்சயம் தனில் கூட ஓடுதல், நடத்தல். குருவே, உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்து கொள்ளலாமா? தாராளமாக செல்லலாம்.